இங்க பாருங்க, எனக்கு நான் என்ன ஆர்டர் கொடுத்தேன்னு உண்மையாவே எனக்கே தெரியாது. பார்த்தீங்களா, லைட் லைட்டு போட்டு இப்படி எடுக்க அந்த கிளியராக வந்து படம் வந்து பாருங்க. நான் பார்த்து வச்சிருந்தேன். இங்கே பாருங்க என்ன படம், ம் அப்புசாமியோட படம் தான்.
Appusami.
இங்கே பாருங்க, கிருஷ்ண ராதையிட இது பிரிண்டு. எனக்கு ரொம்ப விருப்பம் கிருஷ்ண ராதையிட ஃபோட்டோ வந்து வீட்டை வைக்கணுமெண்டு. ஸோ சாகா இங்கே வந்து சாகா கடையில் வந்து முப்பத்தொம்பது ஈரோக்கு போட்டிருந்தாங்க. ஓகேவா, அதே கோட் வந்து ஷைனில் இருக்குன்னு சொன்னாங்க.
C'est pour qui?
ஸோ நான் ஷைனில் போய் ஃப்ளவர்ஸ் வைக்கலாமா மயிலிற வைக்கலாமான்றா பாபாக்கு வந்து வாவ், எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் ஒன்று வச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப க இது இந்த இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப கலரும் பிடிச்சிருக்குது. அண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. சமைக்கிறதுக்காண்டி ஏன்னா தலையில வந்து என்ன படக்கூடாது. இவ்வளோ அழகான தோடுல எப்படி அழகான தோடு பார்த்துக்கோ, இவ்வளோ அழகா இருக்கு. வெறும் ரெண்டு யூரோ தான். உண்மையாகவே நல்லா அழகா இருக்குல்ல. டெக்கரேஷன் தான் இது. இந்த இங்கே பாருங்க, இந்த இப்படி கண்ணாடி ஷேப்பில் வந்து நிறைய டெக் நல்ல லுக் கொடுக்கும். நான் இதை வந்து நான் செய்ய காமிக்கிறேன். உண்மையாக வடிவாக இருக்கும். எவ்வளோ. ஹாய் மக்களே, வணக்கம். டண்டனா, இங்க பாருங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஷைன்ல இருந்து நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். பார்சல் வந்துருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் இல்லை, இந்த முறை கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்க நிறைய சாமான்கள் வந்து நிறைய சாமான் கொஞ்சம் சாமான்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். மிக்ஸ்ட் ஜுவல்ஸ், ட்ரெஸ், அடுத்தது முக்கியமாக வீட்டுக்கு டெக்கரேஷன் சாமான்கள் நிறைய நாளாக ஷைனில் ஆர்டர் பண்ணணும்னு வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன் நான். ஸோ இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிச்சு. டைம் எல்லாம் இப்போ தான் கூடி வந்திருக்கேன்னு சொல்லுவோமே. ஸோ அதில் ஆர்டர் பண்ணிக்கலாம். அது நாங்கள் அன்பாக்சிங் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த பார்த்தீங்கன்னா இந்த டொனால்ட் ட்ரம்ப் வந்து சைனாக்கு வந்து டேக்ஸ் அடிச்ச அப்புறம் எல்லாரும் சொன்னாங்க, ஓம் அங்கேருந்து தான் பிராண்டு, அடுத்தது பேக் லுக்ஸரி பேக் எல்லாமே தான் அங்கேருந்து வரேன். அப்போ நானும் யோசிச்சேன், அடடா இப்போ வந்து நான் வேண்ட சாமான் எல்லாமே வந்து பெரிய விலை கூடின சாமான்களை தான் நாங்கள் விலை குறைய வேண்டுறோம்னு யோசிச்சுட்டு இனி ஷைனில் வந்து ஆர்டர் பண்ணலாம்ன்ட்டு நிறைய ஆர்டர் பண்ணி எடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஸோ வாங்க மக்களே, இப்போ என்ன ஆர்டர் பண்ணியிருக்கிறேன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மக்களே, இந்த பார்சல் வந்து மூன்று நாலு நாளைக்கு மேலே வந்துட்டுது. ஆனால் நான் இன்னுமே பார்க்கல என்னென்ன வந்திருக்குன்னு நான் பார்க்கல. நான் உங்களுக்கு முன்னால் ஓப்பன் பண்ணணுமன்றதுக்காண்டி வீடியோ செய்யணுமன்றதுக்காண்டி பார்க்கல. எனக்கே நான் என்ன ஆர்டர் கொடுத்தேன்னு உண்மையாகவே எனக்கே தெரியாது.
Pourquoi tu pleures?
So இல்லை தெரியாது, வாங்க பார்ப்போம். ஓகே,
Wow.
இங்கே பாருங்க, ம் ம் கிளாக்கெட் வந்து ம் பிஞ்சிட்டுது.
C'est des claquettes à ma Parce qu'on le பிஞ்சிட்டு.
நிறைய நாளாக கொண்டு இங்கே கொஞ்சம் விலை ஷைனில் வந்து பாருங்க, கொஞ்சம் வடிவானதாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா?
Attends, est-ce que c'est bien? Attends, laisse-moi faire.
ம்
Attends.
ம் பாருங்க ஷைனில் பார்த்தீங்களா, ரோஸ் கலரில் இந்த சைஸில் அப்படியே இருக்குது.
Wow. Regarde.
நல்லா இருக்கும், போட்டுட்டு நடக்க சூப்பராக இருக்குது. இந்த கிஃப்டை பார்த்தீங்களா, சஜின் வந்து மியூசிக் படிக்கிறார். ஸோ மியூசிக் டீச்சருக்கு ரொம்ப நாளாக கிஃப்ட் கொடுக்கணும்னு என்னட்ட கேட்டு இருந்தார். அப்போ எனக்கு வந்து அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்க அவங்கள்ட்ட தீமில் ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு ஆசை. சரியா, அப்போ இதில் சைனா போய் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த கிஃப்ட் இருந்து இங்கே பாருங்க, இப்படி இந்த ஸ்டாண்டும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஸ்டாண்டில் இதை வைக்க இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இங்கே பார்த்தீங்களா, வடிவாக இருக்குல்ல. இந்த கிஃப்ட் அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. எனக்கு எனக்கு நல்லா இருக்கா கிஃப்ட்டு? இங்கே பாருங்க music.
Il va être trop content, il va dire c'est la musique.
ம் அவள் வந்து அவளோட கிளாஸ் ரூமுக்குள்ளே வைக்க அழகாக இருக்கும். இங்கே அது இது sticker கலட்ட வரும்.
Il pose trop des trucs là.
இங்கே இதில் ஸ்டிக்கர் கலட்டினா இன்னும் நல்ல வடிவாக இருக்கும். ஸோ கிஃப்ட் கொடுக்குறபடியாக இதை கலட்டிடாது.
எங்க எங்க?
அப்புறம் இது பாருங்க, இது வந்து Camera இல்லை, இது வந்து அந்த stick, YouTube stick.
Oh. Caméra.
So YouTube அந்த இந்த ஸ்டிக் ஒன்று நான் வேணும்னா வெக்கேஷனுக்கு போய்க்கு எங்கேயோ தெரியல துளைஞ்சிட்டுது. ஸோ அந்த ஸ்டிக்குக்காண்டி இது இங்கே பாருங்க, இதில் Charger கொடுத்துருக்குறாங்க.
Ah oui, ça fait. Bah oui, je suis trop bête.
ஸோ ரோஸ் கலரில் தான். இங்கே பாருங்கள் அந்த ஸ்டிக்கு அப்படியே ஃபோட்டோ இதில் இதில் அந்த ஃபோ டெலிஃபோனை இதண்டிட்டு இதில் இங்கே இதில் என்ன ஹைலைட்டுன்னு இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு கேம லைட்டும் இருக்குது. ஸோ Light இருக்குது.
Ah ouais? Oui.
அடுத்து இங்கே பாருங்கள், இதில் இருந்து நாங்கள் அமர்த்தினோம்டா கேமரா டெலிஃபோனில் இருந்தால் ஆன் பண்ணால் அப்படியே இழுக்க வாடா.
Charge le போடணும். Charge.
இங்கே பாருங்க, இழுத்து இந்த சைஸுக்கு வரும். இப்படி இருந்து இப்படி இருந்து எடுக்கிறதுக்கு என்ன இந்த ஸ்டிக்கு நான் எங்கேயோ துளைச்சிட்டேன். ஒன்று அமேசானில் வேண்டினேன், எங்கேன்னு தெரியலை, துளிச்சிட்டேன்.
Oui, c'est vrai.
ஸோ அதனால் இங்கே பாருங்க, இது வந்து எல்லா சைஸுக்கும் போடலாம். இந்த size கொஞ்சம் இழுத்து போடலாம்.
Ah, je sais, il est où?
இதில் வந்து லைட் இருக்குது. அண்டு இது வந்து இங்கே பாருங்க, லைட்டு ரெண்டு லைட் இருக்குதுங்க பார்த்தீங்களா.
அம்மா தெரியும் எங்க இருக்குதுன்னு.
லைட்டு லைட்டு போட்டு இப்படி எடுக்க அந்த கிளியராகவும் கொடுக்கும், நல்லா இருக்கும் பார்த்தீங்களா. செல்ஃபி இப்படி இருக்க சூப்பராக இருக்கும்.
என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா பேசுகிறேன்.
தறி கூட விட்டுருச்சு. சக்சஸ்.
இப்போ இது ஓப்பன் பண்ண இது வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கேதவு ஃபோட்டோ ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன்னா அந்த மூன்று துவால் வரும், மூன்று ஃபோட்டோ நாங்கள் பிரிண்ட் பண்ணி இருக்குது. நான் தான் அந்த கேதவ ஃபோட்டோ ஸ்வரில் வந்து ஃபோட்டோ போட்டு வைக்கணும். இங்கே பாருங்க, இது இதில் என்னென்ன இதில் என்னென்னா பார்த்தீங்கன்னா மூன்று இது வரும்.
Où où
நிறைய நாளாக வந்து இந்த மூன்று படம் வந்து பாருங்க நான் பார்த்து வச்சுருந்தேன். இங்கே பாருங்க என்ன படம், ம் அப்புசாமியோட படம் தான்.
Appusamy.
இங்கே பாருங்க, கிருஷ்ண ராதையில இது பிரிண்டு. எனக்கு ரொம்ப விருப்பம் கிருஷ்ண ராதையில ஃபோட்டோ வந்து வீட்டை வைக்கணுமெண்டு. ஸோ இங்கே பாருங்க, பெரிய சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பெரிய size.
T'as vu là?
ம் பார்த்தீங்களா, பெரிய size.
Oh, tu vas, tu vas choquer le deuxième. Tu vas choquer le deuxième.
அடுத்தது ரெண்டு அப்புறம் இருக்கு.
Tu vas choquer. Tu vas être chaud.
ரெண்டாவது பாருங்க மயில், பார்த்தீங்களா மயில்.
Attends.
And மூன்றாவது தாமரை. இங்க பாருங்க, இது வந்து அப்படியே நாங்கள் வந்து இது அப்படியே ம், இது மூன்றும் வந்து அப்படியே காது அப்படியே காதுகளை போட்டு செட்டப் பண்ணிட்டு வைக்க செம்மையாக இருக்கும்.
Wow. Là, la nuit. La boule. On va décorer.
நான் இதை வந்து கேதர் ஃபோட்டோவில் வச்சுட்டு நான் உங்களுக்கு அப்படியே சுவரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு நாளைக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன் எப்படி வ- வந்திருக்கேன்ட்டு. நான் வடிவாக வருது. இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, நான் கொஞ்சம் சின்ன சைஸில் ஆர்டர் பண்ணியிருக்கலாம். ஆனால் பெருசுனாலும் வடிவாக இருக்கும். சுவரில் அப்படியே போட்டு நல்ல வடிவாக அழகாக இருக்கும். நான் இது நான் செய்துட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஆ இது ஒரு கோட்டு. இது வந்து ஹம், என்னுடைய வே இது வந்து பார்த்தீங்களா இந்த கோட் வந்து சாகா, இங்கே வந்து சாகா கடையில் வந்து முப்பத்தொம்பது ஈரோக்கு போட்டிருந்தாங்க. ஓகேவா?
C'est pour qui?
அதே கோட் வந்து ஷைனில் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நான் ஷைனில் போய் பார்க்க அதே கோட் இருந்துச்சு. ஸோ அதுதான் பா இங்கே பாருங்க, அதே கலரில் அதே மாதிரியே இருந்துச்சு. அது வேண்டும் வந்துட்டு என்னன்னு இங்கே பாருங்க கோட்டு.
C'est trop bien.
ம் பார்த்தீங்களா, அழகாக இருக்கலாம். அப்படியே ஆஃபீஸுக்கு போட நல்லா இருக்கும். ஆ இது பாருங்க, இது வந்து ஓ இது வந்து மயிலிறகு.
On avait déjà?
நான் ஏன் வேணும்னா இந்த பாபா படம் இருக்கு, பாபா படத்து பக்கத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மயில்
Il fait baba.
எனக்கு வந்து மயிலிறகு வைக்கணுமென்று தான் ஆசை. இப்போ நான் அதுதான் வைக்க போகிறேன். அத்தம் சரி சரி, நீங்கள் வாங்க இருக்க.
Attention, hein.
இங்கே பாருங்க, இதை அப்படியே வைக்க அழகாக இருக்கு. இனி இங்காலயம் வந்து இப்படி இப்படி வச்சு விட்டா ஃப்ளவர்ஸ் வைக்கலாமா மயிலிற வைக்கலாமான்றா பாபாவுக்கு வந்து மயில் விருப்பம். இன்றைக்கு பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு மயிலிறகு. எனக்கு மயிலிறகுன்னா ரொம்ப விருப்பம். இப்படி வைக்க நல்லா அழகாக இருக்கலாம். இது வந்து இங்கே இதுவும் ஒரு டெக்கரேஷன் தான்.
Ah, je sais, il faut faire quoi?
இங்கே பாருங்க, இது வந்து அந்த கண்ணாடி ஷேப்பில் இருக்கு.
Je sais, il faut faire quoi?
home Home பொறுங்க சத்தம் போடாங்க.
Il faut mettre coller, il faut colorier dedans.
ஓ இது கண்ணாடி மாதிரி இருக்கும். ஹோம் அண்ட் இருக்கு. இது வந்து ஒரு டெக்கரேஷன் தான். நீங்கள் பாருங்க, home and H H O M. இது வந்து பப்பியம் பட்டர்ஃப்ளை. அடுத்தது இங்கே பாருங்க இ. இது வந்து அப்படியே வெளியில் நான் வந்து இந்த என்ட்ரன்ஸ் இருக்குது, அப்படியே அதில் வந்து ஹோம் இப்படி ஒட்டி வடிவாக இருக்கும்.
Non, mais c'est un E.
அதை ஒட்டிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
Oui.
இது வந்து ஒரு டெக்கரேஷனுக்காண்டி தான் வேண்டினது.
Apousse m'a dit,
பிறகு அப்படியே அந்த கண்ணாடி மாதிரி அப்படியே கண்ணாடி
prochaine Vidéo செய்வோம்.
ஓ நான் வந்து அதை ஒட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஓகேவா?
Prochaine vidéo là. Mais les autres, Yamba.
அடுத்தது இது என்ன? எனக்கு என்னென்ன ஆர்டர் பண்ணன்ட்டு ஞாபகமே இல்லை உண்மையாகவே. ஆ இதுவும் வந்து ஒரு டெக்கரேஷன் தான். இது வந்து இங்கே அதை எடுங்க சஜினி.
Pièce மாதிரி இருக்குதுங்க.
இது இங்கே பாருங்கள், இந்த ஷேப்பில் இது வந்து இலை ஷேப்பில் இருக்குது. இதை வந்து இதை இது வந்து இந்த ஒட்டிட்டு இதில் இங்கே பாருங்க,
Ça en coule.
இதில் ஒண்டா இருக்குது ஒட்டினது. ஆ இங்கே கணக்கு ஸ்டிக்கர் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒட்டிட்டு அப்படியே சுவரில்
Ma pièce. Je fais tout tomber, maman.
காமிக்கும் பாருங்க. ஆ
Oui, des lunettes.
இங்கே பாருங்க, இப்படி இலை ஷேப்பில் இருக்குது.
Attends, je peux toucher.
And இலை ஷேப்பில் இது வந்து இதுக்குள்ள வந்து இப்படி ரெண்டு இலை ஷேப்பில் இருக்கும்.
Regardez, ça fait du bien.
இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுட்டு இதுக்குள்ள வந்து பூ வைக்கலாம். பூ வச்சுட்டு இங்கே இப்படியே வச்சு வர்றது, இப்படியே வச்சுட்டு இப்படியே இங்கே இப்படி சுவரில் இப்படியே ஒட்டி விடுறது, இப்படியே சுவரில் நிற்கும். இது வந்து நான் வந்து சுவரில் ஒட்டிக்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கண்டு ஒரு வீடியோ நான் போடுறேன். ஓகேவா மக்களே? இதில் வீட்டில் இருந்தால் ஒன்றுமே செய்யல. அது பாருங்க, நான் இவங்களை எல்லா நேரம் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சேன் நான். ஆனால் ரெண்டு கிழமை இதில் வீட்டில் லீவில் நிற்குதுகள், ஒன்றுமே செய்யலாது. அடுத்தது ஆ இது இது என்னன்னு பார்த்தீங்களா என்றால்
C'est quoi?
ஆ இது என்னென்றால் சில நேரம் எங்களோட ப்ளவுஸ்கள் வந்து பெருசாக இருக்கும். ஓகேவா? ப்ளவுஸ்கள் பெருசு என்றால் இது வந்து ஆ இப்படி ஏந்திட்டு இந்த இப்படி வைக்கிறதுக்கு இப்படி வச்சு விட்டால் இப்படி அந்த ப்ளவுஸ் பெருசாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதை உண்டிட்டு இப்படியே ஒட்டுற இதில் வந்து கிளிக் பண்ணி விடுறதான் வேலை.
Il a blanc, beige, noir.
இப்படியே ஏந்திட்டு இப்படி ஏந்தி இப்படி நிற்கும். அப்படின்டா இதுக்குள்ள வந்து ப்ளவுஸ்கள் பெருசாக இருக்குது. சில நேரம் எங்களோட சட்டியல் எல்லாம் பெருசாக இருக்கும் அல்லவா? அப்போ அதுக்காண்டி எல்லா கலர்லையும் பாருங்க. இங்கே பாருங்க, ஒயிட், பட்டை கலர், அடுத்தது நுவாக் கலர்லையும் தந்திருக்கிறாங்க.
Il est pas noir. Beige, beige
இப்போ நாங்கள் இப்போ என்ன
et beige.
பெரிய சட்டியல் போடிக்க கொஞ்சம்
Beige.
நல்லா இருக்கும் போடைக்க. அடுத்தது இது இது வந்து இது ஒரு லைட் தான் என்னுடைய யூடியூப்புக்காண்டி வேற வேற செலிப்ரிட்டியாக வர வந்து கொண்டு இருக்கிறேன். செலிப்ரிட்டியான என்ன கொஞ்சம் என்னென்னா எங்களோட வீட்டில் சில நேரம் வந்து சூரிய வெளிச்சம் வரைக்கும் லைட்டாக இருக்கும், இல்லாத நேரம் லைட் இல்லாமல் இருக்கும். அப்போ லைட்டு போட்டால் தான் கொஞ்சம் வந்து வீடியோலாம் கிளியராக தெரியும். ஸோ அதுக்காண்டி இது வந்து டெலிஃபோனில் ஃபிக்ஸ் பண்ணுற லைட். ஓகேவா? டெலிஃபோனில் ஃபிக்ஸ் பண்ணுற அப்போது பார்த்தா செல்ஃபி ஸ்டிக். இது வந்து டெலிஃபோனில் இதுன்ற பாருங்கள். லைட்டு வந்து எத்தனை லைட்டு? ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு.
அதுவும் டெலிஃபோனுக்கு தான்.
நாலு விதமான லைட் இருக்குது. இது பாருங்க, இது வந்து சார்ஜர். இதுக்கு சார்ஜரும் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து அப்படியே இங்கே இப்படி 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 இப்படியே கொழி விடுறதா இங்கே இதில் இப்படியே இல்லாட்டி இப்படி பாருங்க, இப்படி கொழி விட்டு அப்படியே இருக்குது. ஓகேவா? இங்கே பாருங்க, இப்போ கொழுவிட்டு காமிக்கிறேன் எப்படி கிளியராக வருதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா? இன்னும் கிளியராக இருக்குல்ல. அப்படி இந்த கொழுவிட்டு இதண்டைக்கு வந்து இன்னும் ஃபோட்டோக்கு வந்து கொஞ்சம் கிளியராக கூட கிளியர் முகமெல்லாம் வந்து வடிவாக தெரியும். ஸோ அதுக்காண்டி இது இது அந்த எண்ணெய் போத்தில் எண்ணெய் போத்தில் ஒரு யூரோவுக்கு போட்டிருந்தாங்க. சரியா? ஒரு யூரோக்கு ரொட்டியல் சுடைக்கெல்லாம் வந்து இது வந்து பிரயோஜனப்படும். எனக்கு அந்த ஸ்ப்ரே அடிக்கணும். இந்த எண்ணெய் இதுக்குள்ள விட்டுட்டு இந்த அப்படியே இதை இந்த ரொட்டிக்கு வந்து ஸ்ப்ரே இப்படி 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 ஸ்ப்ரே அடிக்க சூப்பராக இருக்கும். எண்ணெயை இதுக்குள்ள ஊற்றிட்டு டிக் டிக்குன்னு இப்படி ரொட்டிக்கெல்லாம் அப்படியே அடித்தா இல்லாட்டி முட்டைக்கு எல்லாம் வந்து அதுக்காண்டி தான் இது. அப்புறம் இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு ட்ரெஸ்ஸு. வாவ், எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் ஒன்று வச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப க இது இந்த இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப கலரும் பிடிச்சிருக்குது. அண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே
Bah,
அறக்குங்க சஜின், அறக்குங்க. இங்கே பாருங்க இப்படி இருக்கு. போட செம்ம ஸ்டைலிஷாக இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ். பச்சை நிறமே பச்சை நிறமே அந்த பாட்டுக்கு போட்டுட்டு ஒரு டான்ஸ் போட்டால் செமையாக இருக்குது. நல்ல வடிவான ட்ரெஸ் இது உண்டு. இதுவும் கிச்சன்ஸுக்கு கிச்சனுக்கு தான். இது பார்த்தீங்கன்னா அந்த சித்திரம் தேசிக்காய் போட்டுட்டு இப்படியே புளியறதுக்காண்டி வேண்டினது. அது எல்லாம் இதெல்லாம் வந்து விலை குறைவாக இருந்துச்சு. ஒரு ரூபா ரெண்டு யூரோக்கு இருந்துச்சு. ஸோ அதுக்காக நீங்கள் கேட்கலாம் என்னடா இதெல்லாம் ஃப்ரான்ஸில் வேண்டியலாதாண்டு. ஃப்ரான்ஸில் வேண்டலாம் தான், ஆனால் அதில் கொஞ்சம் விலை குறைவாக இருந்தபடியாக நான் வேண்டினேன். அடுத்தது இன்னும் ஒரு ட்ரெஸ் தான் இது. இது இங்கே பாருங்க, இது ஒரு ரோப் ட்ரெ சட்டி உண்டு ப்ளூ கலரில். பாருங்க, நல்ல அழகான சட்டை. இதே வந்து நான் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா இருக்கு பாருங்க. ஸ்டைலிஷான சட்டை, நல்ல ஸ்டைலிஷான சட்டை. அப்புறம் இது வந்து இது என்னண்டா வந்து நான் வந்து சமைக்க எனக்கு வந்து இந்த சமைக்க வந்து இந்த எண்ணெய் அதுகள் எல்லாம் படாமல் இருக்கணுன்றதுக்காண்டி ஒரு தொப்பி வேணும். சரி, இது இப்படியே போட்டுட்டு இப்படியே போட்டுட்டு சமைக்கிறதுக்கு தான் எல்லாரும் வந்து இது என்னத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் மேக்கப்புக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து இதை போட்டுட்டு சமைக்கிறதுக்காண்டி, ஏன்னா தலையில் வந்து எண்ணெய் படக்கூடாதுன்றதுக்காண்டி, இங்கே பாருங்கள் எண்ணெய் படக்கூடாதுன்றதுக்காண்டி இது வேண்டினது. எப்படி இருக்குது, வடிவாக இருக்கா? இது வந்து அப்படியே எந்த சைஸ்லேயே வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே போட்டுட்டு அப்படியே தலைக்கு தலைமைக்கு எண்ணெய் படாது, ஓகேவா? அதுக்காண்டி வேண்டினேன். இதுவும் இன்னும் ஒரு ரெண்டு யூரோ அப்படி தான் வருமென்று நினைக்கிறேன். அப்புறம் பாருங்க, முக்கியமான உண்டு தோடு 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 அதில் பார்த்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை வேண்டி டபுளாக விற்கிறாங்க. ஆனால் ஷைனில் வந்து உண்மையாகவே ரெண்டு யூரோக்கு நல்ல அழகான தோடு எடுக்கலாம். அதுதான் நானும் வேண்டியிருக்கேன். இந்த தோடு இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இவ்வளோ அழகான தோடு இல்லை, எப்படி அழகான தோடு பார்த்துருக்கீங்களா? இது இங்கே இன்னும் ஒரு தோடு சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்கு போட்டு காமிக்கிறேங்க, போட்டு காமிக்கிறேன் பாருங்க. வா, இங்கே கிட்ட பாருங்க. ம் பார்த்தீங்களா? உண்மையாக சூப்பர் வடிவான தோடு இல்லை, இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. எனக்கு அப்படியே செம்மையாக அழகாக இருக்குல்ல. திண்டுடே டின்னு சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்கு. இங்கே பாருங்க, அப்படியே மயில் ஷேப்பில் அழகானது. பெருசாக விலையில் உண்மையாகவே சரியான அதில் வந்து ரெண்டு யூரோன்னு நினைக்கிறேன். இது விலையில்லாத தோடு. இதெல்லாம் வந்து இந்த தோடெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, நான் ஒரு கடையில் பார்த்துருக்கேன். நான் என்ன கடைன்ட்டு சொன்னால் பிரச்சனை வரும் முதல்ல. ஆனால் அந்த கடையில இப்படியான தோடை வேண்டிட்டு எட்டு யூரோக்கு விற்கிறாங்க தெரியுமா? ஸோ ஷைன்ல எல்லாம் வந்து பாருங்க, இந்த தோடெல்லாம் வந்து எவ்வளோ அழகா இருக்கு. உங்களுக்கு அது பாரம் இல்லாத தோடுங்க. அடுத்தது நீங்க பாருங்க, இந்த தோடை பாருங்க, இவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து வெள்ளிக்கடை. இது வந்து எல்லாத்துக்கும் போடலாம். பஞ்சாபிக்கு போடலாம், சாரிக்கு போடலாம். அடுத்தது எல்லாத்துக்கும் இப்போ நாங்கள் ஜீன்ஸுக்கும் சும்மா ஒரு ரோபுக்கு கூட போடலாம். இங்கே ஐயோ கொழுவை பிடிச்சி கொழுவை பிடிச்சிட்டு தோடு. இந்த பாருங்க எவ்வளோ இருக்கு. அப்படியே உண்மையாக பார்க்க பாரமான தோடு மாதிரி இருக்கும். உண்மையாகவே பாரம் இல்லை. இங்கே பாருங்க, அப்படியே போடைக்க நல்லா அழகா இருக்கு. இதெல்லாம் வந்து இங்கே வேண்டணும்னா நிறைய காசாக இருக்கும். ஸோ ஷைன்லேன்றபடியாக ஷைனில் வந்து லீவரேஸும், அதாவது வந்து டெலிவரி லீவ் டெலிவரி டெலிவரி வந்து ஃப்ரீ. ஸோ அதனால் இது அதோட நாங்கள் டெய்லி சாமான் வேணுன்னா இது வந்து எங்களுக்கு இங்கே பார்த்தீங்களா, நானும் எவ்வளோ அழகாக வந்துட்டேன். இந்த தோட்டம் போட எவ்வளோ அழகாக இருக்கிறேன். சரி, எப்படி இருக்கு?
Ah oui, c'est vrai, là.
சூப்பராக இருக்கு தம்பியா? அம்மா அழகா அழகாக இருக்கிறேங்க.
Mets ta robe. Robe à.
ம் அம்மையா அம்மையா அந்த பச்சை கலர் ட்ரெஸ்ஸுக்கு சரி, நான் என்ன ப்ளூ ட்ரெஸ்ஸுக்கு முடிய போட்டுட்டு இந்த தோடு போடைக்க செம்ம அழகாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாபியல் சாரியில் கூட உண்மையாக நல்லா இருக்கும். இவ்வளோ அழகாக இருக்குது. வெறும் ரெண்டு யூரோ தான். உண்மையாகவே நல்லா அழகாக இருக்குல்ல. உண்மையாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த தோடு. என் முகத்தையே வந்து டிஃப்ரெண்ட்டாக காட்டுது பார்த்தீங்களா? நான் நார்மலாகவே அழகு டிஃப்ரெண்ட்டாக காட்டுது.
இது வந்து பாருங்க, நான் முதல் வந்து இதில் வந்து மூக்கு மினி குத்தி இருந்தேன் நான், சரியா? அது பிறகு அது கலட்டி இல்லாமல் வந்து புண்ணாக்கி அப்படியே அந்த ஓட்டை வந்து மூடுபட்டுட்டுது. இப்போ எனக்கு மூக்கு மினி குத்தணும்னு ஆசை, மூக்கு மினி போடணும் அதெல்லாம் ஆசை தான். ஆனால் பிரச்சனை என்னென்னா அந்த குத்தி நான் நோகுமோண்டு பயத்துக்காண்டி வந்து நான் செய்யாமல் இருக்கிறேன். அதுக்காண்டி ஒரு சின்ன மூக்கு மினி வேண்டினான். சரி இருக்கா போட்டு ஆசைக்கு போடுவோம்ன்ட்டுட்டு இங்கே பாருங்க, இது சும்மா அப்படியே போயிட்டு
One. Va, va, va. இப்ப வா வா.
இதுதான் ஃபஸ்ட் டைம் இப்படி போடுறது. அழகாக இருக்கோ தெரியலை. ஹலோ வேண்டினான் போடுறேனோ தெரியலை, சும்மா ஒரு ஆசைக்கு வேண்டினது பார்ப்போம். ஓகே, அப்புறம் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது உண்டு. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது உண்டு. இது நிறைய டெக்கரேஷன் தான். இது இந்த இங்கே பாருங்க, இந்த இப்படி கண்ணாடி ஷேப்பில் வந்து நிறைய டெக்கரேஷன். இந்த இந்த டெக்கரேஷன் வந்து என்னுடைய படி இருக்குது. இந்த படிக்காண்டி படியில் வந்து சுவர் இருக்குது. அந்த சுவருக்கு வந்து ஒரு பக்கம் வந்து நான் அப்படியே ஃபோட்டோக்கள், என்னுடைய பசங்களோட ஃபோட்டோக்கள் ஒரு பக்கம் வந்து இப்படி இதுலேயே செய்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறேன். அப்படியே நல்ல லுக் கொடுக்கும். நான் இதை வந்து நான் செய்ய காமிக்கிறேன். உண்மையாக வடிவாக இருக்கும். எவ்வளோ வடிவாக இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்
இப்போ ஒன்றுக்குள்ள
காட்டு.
ம் இந்த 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 கண்ணாடி போட்டால் நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். இதுக்குள்ள பாருங்க, இதுக்கு சின்ன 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 நாமம் இருக்குது. அடுத்து இந்த இப்படி இந்த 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 ஷேப்பில் இப்படி இருக்குது. இது வந்து அப்படியே சுவரில் ஒட்டிட்டு இதை கலட்டினா அப்படியே அந்த கண்ணாடி மாதிரியே இருக்கும். கண்ணாடி மாதிரி இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் லுக் கொடுக்கும் சுவருக்கு. நான் அந்த அதை செய்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு பாருங்க.
One, two, three.
அப்போக்கு வந்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அடடா எப்படி இப்படி ஒரு ஐடியா வந்ததுன்னு நீங்களே யோசிப்பீங்க. சரியா? அப்போ காமிக்கிறது என்ன கலட்டுப்படுது இங்கே பார்த்தீங்க, இங்கே அப்படியே இங்கே பார்த்தீங்க கண்ணாடி, இது காட்ட கண்ணாடி ஷேப்பில் வரும். அப்படியே எல்லாம் இங்கே பாருங்க, முகமாக இந்த முகமே தெரியுதுங்க பார்த்தீங்களா? ம் இந்த தெரியுதா? லைட்டில் தெரியுதா? ஆ, இது அப்போது நான் சொன்னேன் இந்த டெலிஃபோனுக்கு இப்படி இருக்குமென்னு. இதுதான் இது வந்து நான் ஒட்டிட்டு எப்படி இருக்குன்ற நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படிக்க இங்கே ஆச்சரியப்படுவீங்கள், எனக்கு இப்படி ஒரு மூளையாண்டு.
அவ்வளோதான் மக்களே, அவ்வளோதான். ஓகேவா? இதுதான் இந்த முறை நான் வந்து நிறைய ஆர்டர் பண்ணலை. ஸோ கொஞ்சமாக ஆர்டர் பண்ணேன். நான் முக்கியமாக வந்து இந்த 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 டெக்கரேஷனுக்காண்டி தான், இந்த கண்ணாடி சுவர் இது டெக்கரேஷனுக்காண்டி தான் நான் எழுதினேன். ஸோ அதிலும் அடுத்தது முக்கியமாக இந்த கிருஷ்ணத்தையும் ராதையோட ஃபோட்டோக்காண்டியும் இதாண்டினது.
இதக்க அப்ப இது
நான் இது வந்து வைமா இதை வந்து நான் வந்து டெக்கரேஷன் செய்யக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு எவ்வளோ வடிவாக இருக்குமாண்டு அதை இன்னும் ஒரு வீடியோ போட்டு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. அடுத்த ம் அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
எனக்கு.
அது வரைக்கும் என்ன இணைந்து பண்ணுங்க. டாடா, பாய்.